வணக்கம் friends, welcome to Sai hi-tech nursery garden. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ பதிவில் ஒரு 10 வகையான மல்லி செடி பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3 அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த மல்லி செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோடைக்காலம் வந்தாலே தான் அதிகமான பூக்கள் தருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நிறைய விதமான ஒளிச்சேர்க்கை ஆகி நமக்கு நிறைய விதமான பூக்கள் கிடைக்கும். கோடைக்காலம்னு வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா பூக்களுடைய விளைச்சல் அமோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மல்லி செடினாலே கோடை காலத்துக்கு தாங்க ரொம்ப நிறைய விதமான பூக்கள் கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் வளரக்கூடிய ஒரு செடினா அது மல்லி செடி மட்டும்தான். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதத்துக்கு ஒரு முறை வந்து அதுக்கு தேவையான உரங்கள் கொடுத்து அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இயர்லி ஒன்ஸ் அதை செடியை ப்ரோன் பண்ணி விட்டாலே போதுமானது. நம்ம ஒன்று செடியை ப்ரோன் பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டாவது இலைகளை உருவி விடலாம், இல்லைன்னா ஆடு மாடுகளை விட்டு கடிக்க விடலாம். ஸோ இந்த 3 மெத்தட்ஸும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இதை ப்ரோன் பண்ணி வளர்க்கலாங்க. இதுக்கு தேவையான உரங்கள்னு பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக வந்து கொடுக்கக்கூடிய மாட்டுச்சாண தொழு உரத்தையும் அப்புறம் டிஏபியும் கொடுக்கலாம். ஆல் 19 NPK கொடுக்குறப்போ செடியினுடைய வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், ஈல்டு வைஸில் நமக்கு நல்லாவே கிடைக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய பிளான்ஸை பற்றி பார்க்கலாம். நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பூக்கள் தருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கலர் ஜாதி இருக்குது, ஒயிட் ஜாதி இருக்குது. இப்போ பார்க்குறது கலர் ஜாதி. இந்த செடி யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காஞ்சி தாங்க வரும். ஏன் என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா இதனுடைய கேரக்டர் அந்த மாதிரி தான். பூ பூத்து முடிஞ்சதுன்னா என்ன ஆகுதுன்னா அந்த மாதிரி இலை வந்து கருகுன மாதிரி ஆகும். அந்த இலைகளை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ரோன் பண்ணி விட்டாலே அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய விதமான பூக்கள் எடுக்க முடியுங்க. ஸோ இது ஜாதி மல்லி இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். ஆனால் பட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஜாதி மல்லி நான் வாங்கி வச்சேன், ஆனால் பட் செடி பூ பூக்கவே இல்லை, செடி செத்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம். நீங்கள் நிறைய விதமான தண்ணிகள் வந்து ஜாதி மல்லிக்கு கொடுக்கக்கூடாது. காய்ச்சலும் பாய்ச்சலுமான்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காய விட்டு தண்ணி விடணும். ரொம்ப காய விட்டுனா அதில் ஈரப்பதம் இருக்குதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு செடிக்காக இருந்தாலுமே நம்ம தண்ணி வந்து அதிகமாக கொடுத்தோன்னா என்ன ஆகுன்னா அதில் ரூட் வந்து இதாகிடும், சரிங்களா? ரூட் வந்து என்ன ஆகுன்னா டைபேக் ஆகி சாகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் வந்து அதிகமான தண்ணி வந்து எந்த ஒரு செடிகளுக்குமே தரது வந்து தவிர்க்கலாம். அது சில செடிகளுக்கு தரலாம். நம்ம என்னென்ன செடிகள்னு பார்த்திங்கன்னா இந்த வாழை, அதுக்கப்புறம் இந்த தென்னை, இந்த மாதிரியான செடிகளுக்கு. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூச்செடின்னு வந்தப்புறம் லிமிட்டான தண்ணி கொடுக்கணும். மண்ணுக்கு வந்து நல்ல மண் வந்து தரமான மண்ணாக நம்ம இருக்கணும். அந்த தரமான மண்ணாக இருக்கிறதுக்கு தேவையான உரங்களை கொடுத்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். இவ்வளோ தான் விஷயம். ஜாதி மல்லி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு செடியாகவும் இதில் வந்து வாசம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு செடியாகவும் கருதப்படுதுங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி கூட வச்சு நம்ம கொடி மாதிரி கூட நம்மளால் ஏற்றி விட முடியும். கண்டிப்பாக நீங்கள் இந்த செடியை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேடாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரோஸ் மல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து பத்தடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க சில பேர். இந்த மல்லியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது ரேராக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக்னஸ் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் ரோஸ் சைஸில் பூ பூக்கக்கூடிய ஒரு பூ தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான குறைபாடு என்ன வரும்னு பார்த்திங்கன்னா பூ பூக்கிறதுல விட ரொம்ப சின்னதாக இருக்கும். இல்லைன்னா என்ன நடக்கும்னா இதில் வந்து மெக்னீசியம் குறைபாடு இல்லைன்னா வந்து மைக்ரோ நியூட்ரிஷன் குறைபாடு ஏற்படும். ஸோ யூஸ்வலாக நடக்கிற பிரச்சனை கண் கூட நான் பார்த்து என்னுடைய அனுபவத்தை தான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் அந்த மாதிரி ஏற்படுறப்போ என்ன பண்ணலாம்னா மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் நம்ம தர மாதிரி இருக்கும். ரொம்ப எளிமையாக வளர்க்கலாங்க, ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆனால் இதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து நம்ம கொடுத்துட்டே இருந்தோம்னா ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பூக்களுக்கு மேலே இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியான செடிகள் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக்னஸில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பேர் ரோஸ் மல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் ரோஸ் சைஸில் பூக்கக்கூடிய ஒரு மல்லி தான். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். செடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. செடி எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருந்தால் மட்டும்தாங்க அது ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் மஞ்சள் கலராக மாறுச்சுன்னா ஏதோ குறைபாடு இருக்குது அப்படின்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணுவோம்னா நம்ம உரங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகம் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் தேவைப்படுறப்போ உங்களுக்கு ரோஸ் மல்லி வேணும்னா நீங்கள் மறக்காமல் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஃபிஃப்த்து ஒன்று பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இது வந்து மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க. மதுரை மல்லினாவே ஒத்தடுக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதிக ஃபார்மர் வந்து பயிரிடுறதுக்காக பயன்படுத்துவாங்க. இது நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் ஃபார்மராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரேட் ஆகும். நீங்கள் ரீட்டைல் வாங்கினீங்கன்னா ஒரு ரேட்டாகவும் நம்ம தரலாங்க. பட் ஃபார்மராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். நம்ம நர்சரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரீசனபிள் விலையில் இருக்கும், குவாலிட்டியான பொருளை கொடுக்குவோம். ஸோ நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறலாம். கண்டிப்பாக மதுரை மல்லியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். மல்லினாவே நீங்கள் வந்து பார்க்கலாங்க. மல்லிக்கு ஃபேமஸான ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மதுரை தான் சொல்லுவாங்க. இது வந்து மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க. ராமேஸ்வரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மல்லியாகவும் இந்த செடி இருக்குது. ஏன்னா மணல் வந்து பார்த்திங்கன்னா ரூட் வந்து நல்லாவே ஏற்படுங்க. அதனால் நீங்கள் வந்து நிறைய செடிகள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தங்கச்சி மடம் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே கிடைக்க வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் நாங்கள் உங்களுக்கு சரியான விலையில் குவாலிட்டியான பொருட்களை நாங்கள் ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கோம். இந்த செடி வந்து நல்ல தரமாக இருக்குது, நீங்களே பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் மூலிமா உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு செடி தான். இந்த மாதிரியான செடிகள் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக்னஸில் வாங்கிக்கலாம். அனைத்து விதமான செடிகளும் ஒரே இடத்துல கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்குது இருவாச்சி மல்லி. எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு பாருங்கள். இருவாச்சி மல்லி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டாங்க. பட் அப்போ ஸ்டாக் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து ஃபார்ம்லேருந்து நம்ம எடுத்து வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவே நிறைய மொட்டு வச்சுருக்கு, நல்ல புஷ்ஷாகவும் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம இருவாச்சியில் வந்து பார்த்திங்கன்னா 3 அடுக்கு இருக்குது, 5 அடுக்கு இருக்குது. இது 3 அடுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான இருவாச்சி மல்லிகள் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக்னஸில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடியது. மல்லினாவே ஒரே விதமான ப்ரொசீஜர் தான். மண்கலவை நிறைய பேர் கேட்பாங்க, சார் மண்கலவை என்ன சார் பண்ணணும், எப்படி சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செம்மண்ணும் மாட்டுச்சாண தொழு உரத்தையுமே ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டாலே போதுமானது. உங்ககிட்ட கொக்கோபீட் இருந்தால் பயன்படுத்துங்க. இல்லாத பொருளை பற்றி கவலைப்பட வேண்டாம். இருக்கிற பொருளை பற்றி இருக்கிறத மட்டுமே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நீங்கள் 70 is 30 ஓகேங்களா? 70% செம்மண்ணும் 30% வந்து பார்த்திங்கன்னா மாட்டுச்சாண தொழு உரத்தையும் மக்குனதையே மட்டுமே கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். நீங்கள் நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் பண்ணக்கூடிய விஷயங்களை அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணுறோம். நீங்கள் மற்ற எக்ஸ்பென்ஸாக ஆகணுன்றதான் பயோ மிக்ஸ் போடுங்க, இருக்கிற மிக்ஸ் எல்லாம் போடுங்க அப்படின்றது தேவையில்லாதது. அது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான எக்ஸ்பென்ஸ் பண்ணாமல் குறைந்த செலவில் நம்ம வந்து எப்படி வந்து செடிகளை வளர்க்கலான்றதை வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான விஷயங்க. செம்மண்ணையும் நீங்கள் என்ன யூஸ் பண்ணலாம்னா செம்மண்ணும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுச்சாணம் தொழு உரத்தையுமே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. வாரத்தில் ஒரு டைம் செடியை வந்து பார்த்திங்கன்னா கிளறி விட்டு மண்ணை கிளறி விட்டு அதுக்கான உரங்கள் கொடுத்து தண்ணியை நல்லா கொடுங்க. ஓகேங்களா? டிஏபி கொடுத்தீங்கன்னா டிஏபி வந்து சூடு. ஏன் டிஏபி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூடு ஏற்பட்டால் தான் செடியில் வந்து ஒளிச்சேர்க்கை நடைபெறும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கு சூடு கண்டிப்பாக தேவை. ஒரு செடிக்கு கம்பல்சரி சூடு தேவை. நம்ம நினைப்போம் வெயில் காலத்தில் செடி வாங்கி வச்சா வளருமா வளராதா அப்படின்ட்டு. நீங்கள் வெயில் காலத்துக்கும் குளிர் காலத்துக்கும் நிறைய விதமான டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்குமா இல்லையான்றதை நீங்கள் யோசனை பண்ண வேண்டாம். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணிட்டு வருவோம். நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வெயில் காலம்னாலே ரொம்ப எளிமையான செடிகளை வளர்க்க முடியுங்க. இதுக்கு வந்து நம்ம வளர்ச்சி ஊக்கியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான உரங்களை மட்டும்தான் தருவோம், ஃப்ளவருக்கு தேவையானது. ஆனால் அதே வந்து குளிர்காலங்களும் மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகளை பராமரிக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அப்போ நிறைய விதமான பிரச்சனை, நிறைய விதமான பூச்சிகள் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ செடிகளுக்கு உரங்கள் வந்து நம்ம நிறைய விதமான மருந்துகள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போது அந்த மாதிரியான விஷயம் கிடையாது. செடிகளுக்கு தேவையான உரங்களையும் வளர்ச்சி ஊக்கி மட்டும் கொடுத்தாலே போதுமானது. ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மாதம். இந்த மே மாதங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடை காலங்கள் வந்தாலே செடிகளை வந்து ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம். நிறைய விதமான பூக்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் அந்த ஆக்சுவலி இப்போ வந்து இதாகிடுச்சிங்க, இப்போ கோடைக்காலம் ஆகிடுச்சி, செடி வளர்க்க ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு இருப்பாங்க. இப்போ வந்து தண்ணி மட்டும்தான் நம்ம நிறைய விதமாக தண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடிக்கு வந்து செடிகளை வந்து ரொம்ப எளிமையாக வளர்க்க முடியும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் ஷேர் பண்ணிக்கிற ஒரு விஷயம். ஆனால் எல்லா நர்சரிஸுமே வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் கொடுக்கக்கூடிய செடிக்கும் மற்ற டைம் கொடுக்கக்கூடிய செடிகளுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும். நீங்கள் பார்த்தே கண் கூட நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக பார்த்து அனுபவப்படுவீங்க. இருக்கிற விஷயம் இதுதான் உண்மைங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. நம்ம அதன் பிறகு பார்க்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் காக்கட்டான்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இந்த ரப்பர் காக்கட்டான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது ரேராக இருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக்னஸில் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரப்பர் காக்கட்டான் பார்த்திங்கன்னா என்னென்னா பாருங்கள், இவ்வளோ பெரிய பூவாக இருக்கும், ரொம்ப பெரிய பூக்களாக இருக்கும். நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் பறிக்காமல் இருந்தால் கூட அடுத்த நாள் பறித்து நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுக்கலாம். காக்கட்டானில் வந்து பார்த்திங்கன்னா வாசனை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த செடிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூக்களாக வந்து மாலையாக இது பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம இறை வழிபாடுக்கும் நம்மளுடைய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அணியிறதுக்கும் தலையில் வைக்கிறதுக்குமே பயன்படுத்துகிறாங்க. அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் ரீசெண்ட் டைமில் நல்லா ஃபேமஸாக இருந்தது.
இந்த செடிகளை ரொம்ப எளிமையாக வளர்க்க முடியும். இந்த செடி இப்போதைக்கு நமக்கு ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம நர்ஸில் எல்லா விதமான செடிகளும் நல்ல ஹெல்த்தியான முறையில் உற்பத்தி செஞ்சு நம்ம பயோ முறையிலையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய விதமான உங்களுக்கு உரங்கள் பயன்பாடுகளை பற்றியும் நாங்கள் தெளிவாக உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த செடிகளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கொடுக்குற செடி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சிலது பூவோட இருக்கும், ஒரு சிலது வந்து செடியாக தான் கொடுக்க முடியுங்க. சீசனை பொறுத்து மாறுபடும். அதனால் நீங்கள் வருத்தப்படாமல் நமக்கு உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் வாங்கி பயன்படலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தரமாக நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி வகை தான். உங்களுக்கு தினமும் பூக்கள் வேணும், எக்கச்சக்கமான பூக்கள் வேணும் அப்படின்னீங்கன்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுடைய மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டு தோட்டமாக இருந்தாலும் இந்த செடி ஒரு செடி இருந்தாலே உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பூக்கள் வந்து நிறையவே கிடைக்குங்க. இதை வந்து நீங்கள் கொடியாக பயன்படுத்தலாம். வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருந்ததுன்னா இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு மேலே கூட நீங்கள் கொடி மாதிரி ஏற்றி விடலாம். ரொம்ப அருமையான ஒரு பிளான்ட் தாங்க. இந்த மாதிரியான செடிகள் தேவைப்படும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக்னஸில் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெள்ளை நிறத்தில் பூக்கக்கூடிய ஒரு பூ தான் இது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ஏற்றி விட்டு பார்த்துருப்போம். நிறைய பேர் பார்த்துருக்கலாம். காம்பவுண்ட் வால் மேலே கூட ஏற்றி விட்டுருப்பாங்க. இது ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான். எல்லா விதமான செடிகளுமே கட்டிங்ஸ் மூலிமா ப்ரொபகேஷன் பண்ணக்கூடிய ஒரு செடி தாங்க. அதன் பிறகு பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கொடிமுல்லை. கொடிமுல்லை வந்து பார்த்திங்கன்னா முல்லையிலே 3-4 விதமாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கொடிமுல்லை, பால் முல்லை, பச்சை முல்லை, நரி முல்லை, இந்த மாதிரியான ரகங்கள் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கொடிமுல்லை. இந்த கொடிமுல்லை வந்து நம்ம எந்த மாதிரியான முறைகளை வளர்க்கலாம்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி க்ரீப்பராக ஏற்றி விடலாம். இல்லை குத்தி செடியாகவுமே நம்மளால் வளர்க்க முடியும். நீங்கள் தேவையான பூக்களை எடுத்துகிட்டு அதன் பிறகு ப்ரோன் பண்ணி விட்டிங்கன்னா குத்து செடியாகவே வச்சுக்கலாங்க. ஸோ இதுதான் விஷயம். நல்லா ஹெல்த்தியாக, நல்லா புஷ்ஷாக, நல்லா க்ரீனிஷாக, நல்லா குவாலிட்டியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான தரமான செடிகள் தான் சாய் ஹைடெக் நர்ஸில் விற்பனை செய்கிறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்படலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பூக்களை வந்து நிறைய பூக்கள் தருங்க. பறிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அப்படி அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கு ஒன்றும் இருக்காது. நிறைய விதமான பூக்கள் தருங்க. பச்சை முல்லை மாதிரியும் பால் முல்லை மாதிரியும் நிறைய விதமான பூக்களை வந்து நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் காத்துட்ருக்கலாம். நிறைய விதமான பூக்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான். நீங்கள் முல்லை செடியும் நிறைய விதமான விதம் இருந்தாலுமே இதில் வந்து நிறைய விதமான பூக்கள் தரும். ஆனால் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு செடி தான். ஆனால் ரொம்ப இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான தாக்குதல் ஏற்படும்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் நோய் மட்டும்தாங்க வரும். மற்றபடிக்கு இலை சுருட்டல் அந்த அம்மன் நோய் மட்டும்தான் வரும். மற்றபடிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கலர் காக்கட்டா மல்லின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா காக்கடான்லேயே இது ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். காக்கட்டான்லேயே 3 வெரைட்டி இருக்குது. ஒன்று ஒயிட் காக்கட்டா, இன்னொன்று கலர் காக்கட்டா, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ரப்பர் காக்கட்டான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான காக்கட்டான்களாம் பார்த்திங்கன்னா வாசம் இருக்காது. ஆனால் பூக்களுடைய சைஸு, பூக்களை ரொம்ப எளிமையாக பறிக்க முடியும்.
பிளான்ட்டுடைய சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான முறையில் தான் நாங்கள் தருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கலராக இருக்கும், பட் நம்ம நல்ல குவாலிட்டியாக பூக்களும் தரும். ரொம்ப எளிமையாக நம்மளால் பறிக்க முடியும். இந்த செடியை வந்து நீங்கள் மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய வீட்டு தோட்டத்துலையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான். இந்த செடிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் உரம் நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் வளர்ந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு செடியாக இருக்குங்க. பூக்களையும் உங்களால் எதிர்பார்க்க முடியும். அந்தளவுக்கு நீங்கள் ஒரு 10 சென்ட்டு ஒரு 5 சென்ட்டு வச்சிங்கன்னா பூக்களை பறிக்க முடியாது, அந்தளவுக்கு இதாகும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 20 சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பூக்களை பறிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 4 மணி ஆகிடுங்க. அந்தளவுக்கு பூக்கள் தரக்கூடிய ஒரு செடி தான். நீங்கள் ரொம்ப எளிமையாக பராமரிக்கலாம். இதுக்கு தண்ணி மட்டுமே கொடுத்துட்டு வந்தாலுமே கூட பூக்களை நம்மளால் எதிர்பார்க்க முடியுங்க. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய செடி வந்து பார்த்திங்கன்னா காக்கட்டான் செடி. இந்த காக்கட்டான் வந்து பார்த்திங்கன்னா பூக்களுடைய சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப எளிமையாக பறிக்க முடியும். பூக்களை வந்து ரொம்ப எளிமையாக கட்ட முடியும். அந்த மாதிரியான ஒரு பூக்கள் ரகம் தான் இந்த காக்கட்டான். காக்கட்டான் செடி வந்து ரொம்ப எளிமையாக வளர்க்க முடியுங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான மல்லி வெரைட்டிஸை பற்றியான வீடியோ போடணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய விதமான மல்லிகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 15 வகைக்கும் மேலே இருக்குது. தேவைப்பட்டால் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோஸ் நாங்கள் அடுத்த அப்கமிங்கில் அப்டேட் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க தேவையான செடிகளை வாங்கி பயன்பெறலாங்க. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பவளமல்லி. இந்த பவளமல்லி செடிகள் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துக்காகவும் நல்ல வாசனை உள்ள ஒரு பொருளாகவும் இது கருதப்படுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி விற்கிறப்போ நமக்கு அதிர்ஷ்டம் வந்து நிறையவே கிடைக்கிறதா கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த செடியில் நமக்கு பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா காம்பு ஆரஞ்சு நிறத்துலையும் இதனுடைய பூக்களுடைய இதழ்கள் 5 முதல் 6 வரைக்கும் இருக்குங்க. இது வெள்ளை நிறத்துலையும் காணப்படக்கூடிய ஒரு செடி தான். இதை வந்து மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம். நம்ம ஒரு சின்ன இடம் இருந்தாலுமே வளர்க்கலாம். இதை ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம். எப்படி வளர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செடிகளை நம்ம நட்டுட்டு நமக்கு தேவை அதிகமான தேவைக்கு அதிகமாக வளர்ந்துடுச்சுன்னா நம்ம ப்ரோன் பண்ணி விட்டாலே போதுமானது. ஒரு செடியை வந்து நமக்கு தேவைப்படுற அளவுக்கு நம்ம வடிவமைக்கலாங்க. ஒரு கார்டன்னு சொன்னால் நமக்கு என்ன தேவையோ அதை பார்த்துட்டு தேவையான போல் வடிவமைப்பு செய்கிறது தான் நம்மளுடைய கார்டனில் முக்கியமான வேலை. அதை நீங்கள் பார்த்து பார்த்து செய்யலாம். நீங்கள் எந்த ஒரு இதுவும் இருக்காது. நம்ம சேனலை நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு தேவையான ஹெல்த்தியான செடிகள் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நம்ம நர்ஸில் எல்லா விதமான செடிகளுமே கிடைக்கும். உங்களுக்கு என்னென்ன செடிகள் வேணுமோ நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணால் நாங்கள் உங்களுக்கு 2-3 டேஸில் டிஸ்பேச் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கொரியர் சர்வீஸ்னு சொல்லிட்டீங்கன்னா ஓகேங்க. எம்எஸ்எஸ் பார்சலை வாங்குறவங்களா இருந்தால் உங்கள் பேரும் உங்களுடைய எம்எஸ்எஸ் பார்சல் பிளேஸ் அட்ரஸும் பிளேஸ் மட்டும் மட்டும் கொடுத்தா போதுமானது. அதே ப்ரொபோஷனல் எஸ்டி கொரியரில் வேணும்னா நீங்கள் உங்கள் இந்த கொரியரில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு உண்டான சார்ஜ் எவ்வளோன்றது அப்டேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க தேவையான செடிகளை வாங்கி பயன்பெறலாம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான வீடியோஸ் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். Thank you friends, have a wonderful day. இந்த நாள் இனிய நாளை அமையட்டுங்க. Thank you.